karur வேலுச்சாமிபுரம் பகுதியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் பலியாகினர். இது தொடர்பாக விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்த நிலையில் அந்த குழுவினர் கரூரில் விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை தடை செய்ய வேண்டும் என்றும் CBI அமைக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. இதுகுறித்த மனுவில் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் CBI க்கு உத்தரவிட்டது. அதன்படி இன்று கரூருக்கு இந்த குழுவினர் வந்துள்ளனர். கூட்ட நெரிசலில் பலியானோரின் குடும்பத்தினரை நேரில் வரவழைத்து விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாமானிய மக்களிடம் I N D Tamil twenty four into seven கருத்து கேட்கையில் பாதுகாப்பு குறைபாடு காரணத்தால் இந்த நிகழ்வு ஏற்பட்டுள்ளது என்றும் அரசின் கவனக்குறைவு என்பது போல கருத்து தெரிவித்துள்ளனர். அதேபோல திமுக கூட்டம் நடந்தால் மட்டும் காவல்துறையினர் எப்படி அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர், ஆனால் எதிர்க்கட்சி தலைவர்கள் கூட்டத்திற்கு பாகுபாடு காட்ட காரணம் என்ன என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளனர். சாமானிய மக்களின் கேள்வியை இப்படி இருக்கையில் CBI விசாரணையில் உண்மை வெளியாகலாம் என கூறப்படுகிறது.
என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ப்ரொடெக்ஷன் கொடுக்கல. இன்னொன்று, அந்த இடத்துல ஸ்பாட்ல வந்து அவ்வளோ கூட்டம் இருக்கும்போது ஆம்புலன்ஸ் நடுவில் அமுச்சு விட்டுருக்க கூடாது.
ம்.
அந்த ஆம்புலன்ஸ் நடுவில் வரப்ப அது இன்னும் இருக்க இருக்க இன்னும் டைட்டாக தானே ஆகும். அதனால தான். ம்
அதனால இப்ப நேற்று சட்டசபையில முதல்வர் வந்து நாங்க வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது போலீஸ் வந்து போட்டோம், பந்தோபஸ்து கொடுத்தோம் அப்படின்றாரு. ஆனா அதே வந்து அந்த karur ஐஜி இருக்காருல்ல, அவர் வந்து ஐநூத்தி ஐம்பதுன்றாரு. போலீஸ் துறை, காவல்துறை வந்து அமைச்சர் வந்து முதல்வர் தான். ஏன் இந்த ஒரு முரண்பாடு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை பொறுத்து பார்ப்போம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு தௌசண்ட் மேலேயாவது அவங்க இது பண்ணியிருக்கணும். அவ்வளோ அவங்க இவங்களுக்கு வந்து இவ்வளோ ஆள் வருதுன்னு சொல்லி கம்பல்சரி தெரியும்ல. அப்படி இருக்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதை ஏன் ஆ அதை ஏன் கம்மி பண்ணாங்க?
கொடுத்துருக்கலாம் இல்ல, அதான் கேக்குறாங்க. இப்ப ஒருத்தர் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தர் இறந்தாரு. அவருடைய கொலை பண்ண முதல் ஏ ஒன் குற்ற குற்றவாளிக்கு ஆயிரம் போலீஸ் கிட்ட இருந்திருக்கு.
ஆ ஓகே, அதை நீங்க பாத்தீங்களா? இப்ப ரெண்டு மூணு நாளா பாருங்க, எவ்வளவு ப்ரொடக்ஷன் கொடுத்து எந்த அளவுக்கு பண்ணாங்க. அப்புறம் ஏன் இவரு கொடுக்கல விஜய்க்கு?
அதே போல இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணதும் ஒரே நைட்ல எப்படி நாற்பத்தோரு உடல்களை பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அது எல்லாருக்குமே இருக்கிறது தானே. எப்படி ஒரே நைட்ல பண்ண முடியும்?
ம் இருபத்தஞ்சு டாக்டர் தலைமையில பண்ணோம் அப்படின்னு சொல்லி முதல்வர்.
நீங்க முடியாது. இருபத்தஞ்சு டாக்டர் இருந்தாலும் எப்படி பண்ண முடியும்? இப்ப நான் ஆக்சுவலி நார்மலா பார்க்க போனாலே நம்ம வீட்டுல ஏதோ ஒரு டெத்துனா அந்த போஸ்ட்மார்ட்டம் வாங்குறதுக்கு நமக்கு ஒன்றரை ஒன்றரை நாள் ரெண்டு நாள் ஆக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே நைட்ல எப்படி பண்ண முடியும்?